Face Mask ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போகிறாரு. உள்துறை அமைச்சரையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்முவையும் சந்திக்கிறாங்க. ஸோ இந்த கள்ளச்சார மேட்டருக்காண்டி தான் போகிறாரு. ஆனால் பொதுவாக என்ன பேசப்படுது, எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிற டைமில் பார்த்தீங்கன்னா சசிகலா பொதுக்குழு கூட்டிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போயிடுவாரான்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சசிகலா தரப்பு வந்து ஒரு வீடு வாங்கி தந்ததா சொல்கிறாங்க. அங்கிட்டு போயிடுவான்ற பயத்திலே எடப்பாடி பழனிசாமி ஒரு வீடு வாங்கி தந்ததா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சசிகலா வாங்கி தந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்டார். இன்னும் ஓபிஎஸோட தான் வாங்கி தரலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள முணுமுணுப்பு வந்து இன்னும் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனால தான் வெளிநாட்டில் ஏதாச்சும் வந்து ட்ரீட்மெண்ட்டு கூட போகிறதுக்கு தயங்குறாரு. கால் வலி, முதுகுவலி, அதுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிற தயக்கமே பார்த்தீங்கன்னா கட்சியை யாராச்சும் கைப்பற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம். அதனால தான் கேரளா வரைக்குமே போயிட்டு வந்ததான் பொதுவாக பேசப்படும் தகவல். ஏன்னா கட்சி பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா பார்த்தீங்கன்னா உணர்றாரு. இப்போ புதுசாக வேலுமணி, செங்கோட்டையன்லாம் அதிருப்தியை பார்த்தீங்கன்னா காமிச்சாங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதாவது இன்னும் ஒரு தரப்பும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.